அப்படியே ஒரு புடி புடிச்சி.
இங்க பார்த்து சாப்பிடு.
சத்தியமா கூமா போய் ஒரு பையன் திட்டுறா போல எனக்கு சத்தியமா பொறங்க ஏறுது.
Okay, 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 okay. Okay bye, okay bye. Thank you, thank you, thank you.
Okay. Guys, இந்த எண்ணெய் வந்து எங்கள் கம்பெனியில் ஆடுற எண்ணெய், கடலை எண்ணெய். ஜூம் பண்ணிக்கோங்க. தக்காளி. நல்லா வதக்கிட்டு போயிடும். கைஸ், தக்காளி அரைச்சிக்கிறேன். 2 நிமிஷத்தில் ஆயிடும்.
காடை வாங்கி செஞ்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு சொல்லு?
என்ன ஒரு வருஷம்லாம் இல்லை, ஒரு 3 மந்த்தாக இருக்கும்.
3 மந்த் ஆச்சா? போய் கைஸ், நாங்கள் காடெல்லாம் எப்பயாச்சும் தான் வாங்கி செய்வோம்.
ம்.
ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 1 இயர் ஆயிட்டு இருக்கோம் இப்போதான் வாங்கி செய்கிறோமே. இந்த வெங்காயம் எப்பவுமே நல்லா ப்ரௌனாக வதங்கணும். இந்த காடைக்கு கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டுன்னு நல்லா ப்ரௌனாக வதங்கணும். மூஞ்சி பார்த்தா திருவிழால காணாம போகிற மூஞ்சியை சொல்கிறேன் நீ. இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் காரத்தை கொட்டிடுறேன். இனிமேல் நல்லா ப்ரௌனாக இன்னும் வதங்கணும். இது ஃபுல்லாக வதங்கணும். இந்த காடைக்கு கிரேவி மாதிரி இருக்கா, அதனால நம்ம வந்து இதுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி போடணும். சரி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பக்கம் கேஸ் ஸ்லோவாக எரியிற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் வச்சுக்கிட்டா வேணாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
காட்டு காட்டு விடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நான் போடல, இஞ்சி பூண்டு தான் போட்டிருக்கேன் அரைச்சி. அதில் மொக்கையாக இருக்கா காமெடி. நல்லா வதக்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ இது இந்த கிரேவி கலர் நல்லா ஒரு மாதிரி திக் ப்ரௌன் கலரில் வரும். நல்லா அப்படியே கலராக வரும். சரியாக வதக்கலைன்னா ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும், கலரும் வராது, டேஸ்ட்டும் இருக்காது. அதனால நல்லா வதக்கிக்கோங்க. நான் பேச ஆரம்பிச்சா எல்லாரும் ஓடிடுவாங்க, அந்த அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். தொண தொணன்னு வாயை மூடவே முடியாது. அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நிற்க.
இதுதான் கண்ட்ரோலா?
நீ எங்கேயாச்சும் வீட்டுல இருக்கியா? நான் பேசினே இருக்க ஓடிடுறல வெளில.
அப்பா, நீ பேசினா காதில் ரத்தம் தான் வரும்.
அதனால தான் பாப்போம் நம்ம என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதனால தான் நான் கம்மியாக பேசுகிறேன்.
ரொம்ப கம்மியாக பேசுகிறப்போ.
இங்கே பாருங்க, இப்போ வந்து இதை இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் அடி பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் ஓகே கரெக்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா வதக்கி எடுக்கணும். என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சம். இந்த கரண்டிலாம் பிடிக்குது பாருங்க. அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போதான் தக்காளி போட்டுக்கணும். ஓகே, நம்ம தக்காளி போய் எடுத்துட்டு வந்துடுறேன். நல்லா அடி பிடிக்கிற மாதிரி ஆகுதுங்களா? கரண்டிலையும் பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம தக்காளி போட்டுக்கணும்.
இப்போ தக்காளி போட்டுக்கிறேன்.
என்ன இந்த தக்காளி ஜூஸ் அது?
தக்காளி ஜூஸ் இல்லை சோயா, இதுக்கு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி தான் போடணும்.
ஆ. ஓகே.
அரைச்சா அது வந்து டேஸ்ட் இருக்காது, ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்.
ஓ, சாப் பண்ணி போடணும்.
சாப் பண்ணி, எஸ், இந்த மாதிரி தான் போடணும். அரைச்சி போட்டால் டேஸ்ட் சரி இருக்காது, அதனால ரொம்ப பொடியாக சாப் பண்ணி போட்டுடணும்.
ஒரு மாதிரி ஸ்வீட்னஸ் ஆயிடும் அது அரைச்சா.
அது டேஸ்டே நல்லா இருக்காது சோயா. சரியா கைஸ்? இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. எண்ணெய் வெளியில வரணும், நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக. என்னதான் இருந்தாலும் மண் சட்டியில சேர்த்து செம்ம டேஸ்டாக இருக்கும் சார். ஜாலியாகவும் இருக்குல்ல மண் சட்டினா. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போதான் தக்காளிலாம் சீக்கிரமாக வதங்கிரும். மஞ்சத்தூள். தக்ஷா எழுந்துட்டான்னா முடிஞ்சிச்சு என் ஜோலி. பயப்புல தூங்கிட்டு இருக்காங்க கைஸ். ஷார்ட்ஸ் வீடியோல பார்த்துருப்பீங்க தம்பி பண்ற சேட்டெல்லாம். கைஸ் இந்த தக்காளிலாம் நல்லா வதங்கத்துக்குள்ளே இந்த பக்கம் இன்னொரு பேன் வச்சு இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம வதங்கிட்டே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே டக்குன்னு இந்த பக்கம் பண்ணிடலாம். கட் பண்ணிக்க சோயா. இப்போ ஒரு 2 பீஸ் பட்டை, லவங்கம், இந்த தனியா இருக்கு பாருங்க, இந்த தனியா பவுடர், இந்த தனியா முழு தனியா இதே போட்டுக்குங்க. ஸ்லோவில் வச்சு மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கணும். மிளகு காரம் தான் இதுக்கு. செம்மையாக இருக்கு. இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்க. மிளகு காரம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் செஃப் பண்ணுற மாதிரிலாம் பண்ண தெரியாது, ஏதோ ஓரளவு எனக்கு செய்ய தெரிஞ்ச அளவுக்கு தான். சரி, சூடு ஆறட்டும், அரைச்சிக்கலாம். மாற்றி வச்சு இவர் இந்த பக்கம் பாருங்க, அரைச்சிக்கலாம். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம் சார். ரைஸ் இப்போ கொஞ்சம் கல்லுப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, இப்போ இந்த பொடி போட்டு நம்ம வாசனையா இருக்கா?
செம்மையா இது.
இந்த பொடி போட்டுக்கணும். போட்டு கலக்கி விடணும் சார். ரெடி ஏது?
இன்னும் எதில் இருக்கணும்? எதில் இருக்கணும்?
இந்த எண்ணெயிலே வந்து இப்போ போட்டிருக்க மசாலாலாம் நல்லா பெரட்டி பெரட்டி இதுமாதிரி எடுத்து விடணும். அப்போதான் அது பச்சை ஸ்மெல்லாக போகும். வாசனை எப்படி அடிக்குது பார்த்தியா, அந்த மாதிரி இருக்கும். கைஸ் நீங்களும் இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி எடுங்க. இப்போ
இது என்ன ப்ரௌன் கலர்ல இது பர்ச்சேஸ் பண்ணு.
அந்த மசாலாவுடைய ராவ் ஸ்மெல்ல போகும். இப்போ வந்து இந்த காடை இருக்கு பாருங்க, இவரை போட்டிருக்கான். அப்படியே ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு காடை. இது சின்ன வீடியோப்பா முன்னாடி போட்டா டாடா டைம் இறக்கி விட்டு அப்படியே நல்லா கலரி விடணும். ஐயோ எனக்கு இப்பயே பசி தாங்க முடியல, அவ்வளோ வாசனையாக இருக்குது வேற. கொஞ்சம் லைட்டாக நான் வந்து இந்த ஜார் இருக்கு பாருங்க, இல்லை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இந்த தண்ணியே போதும்.
மிக்ஸ் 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 போடுறாங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி ஸ்டீம் கம் பண்ணி வச்சு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணு.
உனக்காக பிறந்தேனே என அழகா, உனக்கு வாக்கப்பட்டு தலைவலியாயிருச்சு.
எத்தனை பவுல்?
சோயா கைஸ், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க காடைய. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இன்னைக்கு பாவம் இந்த காடையெல்லாம் கொண்டு சமைச்சுன்னு இருக்கேன்.
எனக்கு பிடிக்குமா உனக்கு பிடிக்குமா?
எங்கள் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும்னு. யார் எங்கள் ஹஸ்பண்ட்? பொறுமையா நிதானமா இது கலக்கணும் சார்.
எனக்கு எப்ப பிடிக்கும்? உனக்கு தானே பிடிக்கும்.
போய் இனிமே உயிரினத்தெல்லாம் சாப்பிட பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாம், அதான் நாக்கு ஊறுது, வாசனை வந்தாலும் அப்படியே சாப்பிட முடியாதுன்னா
காது கேட்டுச்சா உனக்கு? ஐயோ
பயப்பட போறாங்க.
அளவு ஆடியன்ஸ்லாம் போயிட மாட்டாங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ்
சப்ஸ்கிரைபர்ஸ் கைஸ், இப்போ இது நல்லா பெரட்டிட்டோம். இப்போ வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து இந்த மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் சிக்கனும், அதனால் இந்த மிக்சி பார் அலசி அந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்ல, கொஞ்சம் தண்ணி ரொம்ப கொஞ்சமாக அந்த மிக்சியெல்லாம் அலசி ஊற்றின தண்ணி தான் மிக்சி. ஓகே,
புஷ் பண்ணி விடு, அழுத்தி விடு.
இது சிக்கனோட சாஃப்டாக சீக்கிரமாக கூட நம்ம கலக்கி விட்டுருலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இன்னைக்கு.
சைடில் எல்லாம் வந்து பண்ண சொல்லு.
சைடில் இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுக்கலாம்.
செம்மையா இருக்கும். இது சிக்கன் மாதிரி தான் வெந்தா போதும், ரொம்ப ஜாஸ்தி நேரம்லாம் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாயிடும். தண்ணி கூட நம்ம கொஞ்சம் தான் ஊற்றணும் பாருங்க, அதுலேருந்தே தண்ணி நிறைய வெளியில வரும். அதனால நம்ம தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். அது ஆகுறதுக்குள்ளேயே தண்ணி குடிச்சுக்கிறேன். 2 நிமிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடா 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 அடா, என்ன இது செம்மையா இது.
வந்துச்சா?
இல்லை இல்லை இல்லை,
சோறுனா யூஸ் பண்ண.
ஆவரஸ் இல்லை சார், நல்லா இது கரெக்டாக. இது இன்னும் விட்டுருந்தா வந்து அடி பிடிச்சிட்டு இருக்கு. இல்லை சத்தியமா இல்லை, வெளில.
சோ சோ சோ.
ஐயோ செம்மையா இருக்கு. நான் மட்டும் அந்த பேன் எடுத்து வச்சு கதை பேசி விட்டுட்டு இருப்பேன் நேரம் சிக்கனை. சரி காடைய கைஸ், நான் மட்டும் அந்த பேன் எடுத்து வச்சுன்னு கதை பேசியிருந்தேன்ல, சரி நான் சொல்லி இருந்தேன்ல, அந்த கேப்ல இது ஃபுல்லா ஸ்டீம் புடிச்சிட்டு இருக்கோம். நல்ல வேலை கரெக்டான நேரத்துல பார்த்து கிண்டிட்டேன்,
இது
கலரிட்டேன். இல்லாட்டி ஜோலி முடிஞ்சிட்டு இருக்கும் இன்னைக்கு தீஞ்சு போய். இதுதான் இந்த மண் சட்டியில எனக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. இன்னும் குக் ஆகல, இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஓகேவா? நல்ல வேலை, என் மிலிட்ரி மேன் எனக்கு ஒன்னே போட்டிருப்பாரு. பயப்புள்ள கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். அப்படியே ஸ்லோவில் வச்சுலாம். இப்போ ரொம்ப ஸ்லோவில் வச்சிருக்கேன். கலர்லாம் அப்பப்போ கலரி கலரி ஒன்றும். ஐயோ என்ன சார் இது எப்படி இருக்கு? நல்லா கிரேவி இல்லை, லைட்டாக வந்து தேங்காய் பால் இருக்கு பாருங்க, அது ஊற்றலாம். எங்கள் வீட்டில் பிடிக்காது, அதனால நான் அதை ஊற்றலை. இந்த ஸ்டேஜில் ஊற்றிட்டு அப்படியே கலரி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டவங்க சில பேர் தேங்காய் போட்டால் பிடிக்குன்றவங்க போட்டுக்கோங்க, பிடிக்காதவங்க இருக்கா. சும்மா ரசம் வச்சுட்டு இது சாப்பிட்டோன்னு வச்சுக்கோயா, நாசகோசமாக இருக்கும். பார்க்கலாங்களா கைஸ்? இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் ரொம்ப ஸ்லோவில் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஆயில் ஃபுல்லாக வெளியில் வந்துருக்கு பார்த்தீங்களா? அடா அடா. கைஸ் இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இருக்கு பாருங்க, அவரை அப்படியே போட்டு விட்டுடலாம். சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கைஸ் அவ்வளோதான், கொத்தமல்லிலாம் போட்டோன்னே இந்த காடை ரெசிபி முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. YLT official. பாய். காடை செஞ்சுருக்கோம்ல, இந்த கடாயில் வந்து நம்ம ஒயிட் ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ பாருங்க, இந்த சாப்பாடை போட்டுட்டு சும்மா சுட சுட எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்க. அடா. இப்போ அப்படியே இந்த சாப்பாடை போட்டு கலக்கி இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். இந்த சாப்பாடு உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்ட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நானும் எங்கள் அக்காவும் அடிச்சுப்போம் சின்ன வயசுல. அடா அடா. அப்புறம் இந்த பிரியாணி அடி பிடிச்சா கூட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி அந்த காடையே எனக்கு வேணாம், இந்த சாதமே எனக்கு போதும்பா. இதான் சூப்பராக இருக்கும். அப்படியே வலிச்சு போட்டுடணும். ஸோ இந்த சாதம் ஃபுல்லாக எனக்கு சரியா. பாவம் அந்த காடை வேணா நீ சாப்பிட்டுக்கோ, எனக்கு வேண்டாம். சூடு போயிட்டுக்குது. பா, சூடு போயிடுச்சு, சூடு போயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. அடடடடடடடடா. எனக்கு அப்பப்போ சளி வர போச்சு கைஸ். சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு புடி பிடிச்சி.
இங்க பார்த்து சாப்பிடு.
சத்தியமா கூமா போய் ஒரு பையன் திட்டுறா போல எனக்கு சத்தியமா புறங்கு ஏறுது. ஸோ சூப்பராக இருக்கு கைஸ், செம்மையா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் பிஸியாயிட்டேன், மன்னிச்சிடுங்க என்ன.
சரியா புரியுது.